அங்கு யூதர்கள் செல்வ செழிப்பா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. தங்களுக்கு ஒரு சொந்த நாடு இல்லாத அவர்கள் கிடைத்த நாடுகளில் செட்டில் ஆகி சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வட்டி தொழிலேயே முக்கிய தொழிலாக இருந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒருவாய் கஞ்சிக்காக திண்டாடி கொண்டிருக்கும் போது அவர்கள் மட்டும் ஆனந்தமாகவும் ஆடம்பரமாகவும் வாழ்வது ஹிட்லரின் மனத்தை உருக்கியது. நீ ஓவியனாக லாயக்கு இல்லை அப்படின்னு எந்த ஓவிய பள்ளியும் அவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. சரி, சிற்பக்கலை கற்கலாம் என்று போனவரை கல்வி தகுதி என்ற பாழுங்குழி கீழே தள்ளி மிதித்து போட்டது. என்ன செய்வது என்று தெரியாது திண்டாடி போனார் hitler. இதற்கிடையில தான் கேன்சரால பாதிக்கப்பட்டிருந்த அவரோட அம்மா கிளாரா இறந்து போயிட்டாங்க. அம்மாவோட இறப்பு ஹிட்லரை நிலக்குலைய வைத்தது. இருந்த ஒரு உறவும் அவரை அனாதை ஆக்கிவிட்டதுன்னு ரொம்ப நாள் துக்கத்திலேயே இருந்தார் hitler. இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற நிலை அவருக்கு உண்டானது. தான் ஸ்கூல்ல படிப்பதாக கூறி வியன்னாவில தரக்கூடிய ஸ்காலர்ஷிப்பை வாங்கி தன்னோட வயிற்றை அறகுறையாக கழுவி வந்தார் hitler. அதுவும் பத்தலன்னு வீட்டுக்கு பெயிண்டிங் வேலை பார்ப்பது, தெருக்களை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்கிற வேலையை செஞ்சிட்டு இருந்தார். அவ்வப்பொழுது லைப்ரரிக்கு போய் யுத்தம் சம்பந்தமான புத்தகங்களை படிக்கும் வழக்கத்தில் இருந்தார். அது அவருக்கு யுத்தம் சம்பந்தமான ஒரு உத்வேகத்தை உண்டாக்கியது. germany மக்கள் மீது அன்பும் யூதர்களின் மீது வெறுப்பும் அவருக்கு வளர்ந்து கொண்டே வந்தது. ஹிட்லரது அரசியல் வாழ்க்கை அவரோட வாலிப வயசுல தொடங்கினதா சொல்றாங்க. ஆனா ஆராய்ந்து பார்த்தால் அவரோட 5 வயதிலேயே தொடங்கி விட்டன என்பதுதான் உண்மை. ஏன்னா அவர் பிறந்த ஆஸ்திரிய நகரான பிரானே ஜெர்மனியின் எல்லையோரத்தில் இருந்து வந்தது. இவர்கள் ஆஸ்திரிய ஜெர்மனியர்கள். இவர்கள் பிழைப்புக்காக ஆஸ்திரியா வந்தவர்கள். இவர்கள் பேசுவதையெல்லாம் சின்ன வயசுல இருந்து கேட்டுக்கிட்டு வந்தார் hitler. ஜெர்மனிக்கும் பிரான்சுக்கும் நடந்த யுத்தம், அதுல ஜெர்மனியர்கள் காட்டிய வீரம், இவற்றை கேட்ட ஹிட்லருக்கு germany மேல அன்பு வளரத் தொடங்கியது. hitler ஒரு சபதம் செய்தார். ஒரு நாள் ஆஸ்திரிய ஜெர்மனியர்களை தந்தை தேசத்தோடு இணைக்க நானே முயற்சி கொள்வேன் என்பதுதான் அது. இந்த ஜெர்மனிய ஆஸ்திரிய இணைப்பை பற்றி பேசாத நாளே இல்லை அவர்.